இது என்னங்க அநியாயமாக இருக்குது? நாங்கள் லாகூர், ராவல்பிண்டி, கராச்சின்னு மாறி மாறி ஆடுவோம், நீங்கள் மட்டும் Dubai இலேயே ஆடுவீங்களா அப்படின்னு இப்போ பல பேர் கேட்கறது யாரை பார்த்து அப்படின்னா இந்திய அணியை பார்த்து. ஸோ India வை பொறுத்த வரைக்கும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025க்குள்ள வரும்போதே இங்கே பாருங்க, நான் வரணும்னா அவங்க ஊருக்குள்ளலாம் வந்து ஆட மாட்டேன், நான் வேணா வேற எங்கேயாவது ஆடுறேன், அவங்கள வேணா அங்கே வந்து ஆட சொல்லுங்க சார், அவங்க தான் சார் ஹோஸ்ட், இருந்துட்டு போட்டுங்க, நாங்கள் India ங்க. ஓ ஆமா இல்லை அப்படின்னு ஐசிசியவே ஆஃப் பண்ணது வந்து BCCI இந்த ரெவென்யூங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான். இன்னைக்கு ரெவென்யூ ஷேர்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வருஷத்தில் ஒருவேளை உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 10,000 கோடி வந்து ஐசிசி சம்பாதிக்குது அப்படின்னா அந்த 10,000 கோடியில் 7,000லேருந்து 7,500 கோடி வரைக்கும் கிட்டத்தட்ட இது வந்து India வுடைய ரெவென்யூ தான், BCCI கிட்ட இருந்தும் இந்திய ஆடியன்ஸ் கிட்ட இருந்தும் வரக்கூடிய ரெவென்யூ. ஸோ இப்போ வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து இன்னைக்கு Dubai இலேயே நாங்கள் ஆடுறோம், நாங்கள் வந்துட்டு வேற எங்கேயும் ஆட முடியாதுன்ற மாதிரி India ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறது ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜா அப்படின்ற கேள்விகளை எல்லாரும் எழுப்புறாங்க. இது வந்து டோர்னமெண்ட் ஆரம்பத்திலே எழுப்பப்பட்டிருந்திருக்கணுமே, இப்போ ஏங்க எழுப்புறாங்க அப்படின்னா, சரி ரைட் எதனா ஒன்று அப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ஒரே கிரவுண்டில் மொதல் மேட்ச் பங்களாதேஷ் கிட்ட கூட கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணீங்க, Pakistan லாம் வரும்போது வச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க, அப்போ நியூசிலாந்து வரும்போது இன்னும் அட்வான்டேஜ் இருக்கும். அதே கிரவுண்டில் நீங்கள் ஆடிட்டே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த பிச் என்னங்கிறது தெரியும்லன்னா, ஏன் நீங்களாம் அதுக்கு முன்னாடி Dubai இல் ஆடினதே இல்லையா? உலகத்திலேயே முதல் முறையாக இந்த பூலோகத்திலேயே நான் தான் Dubai இல் முதல் முறையாக வந்து ஆடுறேன், எனக்கு புரியல அப்படின்னு BCCIயோ இந்திய பிளேயர்களோ கேட்கலாம். பட் இதில் என்ன அப்படின்னா, ஒரு கிரவுண்ட் அப்படிங்கிறது இப்போ சிஎஸ்கே சென்னையில் விளாடுறாங்க, போன வருஷம் சென்னை ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கோம், இந்த வருஷம் சென்னை பிச் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணும். ஸோ எப்போவுமே ஒரு கிரவுண்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பிச்சஸ் எல்லாம் அதே மாதிரி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அது எப்போ வேணால் எப்படி வேணால் மாறலாம். ஸோ இப்போ கரண்ட்டாக நீங்கள் எங்களோட எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் வச்சிருக்கீங்க, நீங்கள் Dubai இல் 2 மேட்ச் ஆடி இருக்கீங்க, பட் இப்போ வரப்போகிற ஒவ்வொரு அணிகளுக்குமே அது புதுசு தான், ரொம்ப நாள் கழிச்சு அவங்க Dubai இல் திரும்ப வந்து ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அது அன்ஃபேர் அட்வான்டேஜில் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் ஐசிசி என்ன மாற்றி முடிவு எடுத்திருந்திருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இதில் யோசிக்க முடியும். ஐசிசி பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் லாக்கு, திண்டுக்கல் பூட்டை போட்டு முடிச்சு விட்டாங்க. அண்ணே இங்கே பாருங்கண்ணே, நாங்கள் தான் 70-75% ரெவன்யூ உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம் வருஷம் வருஷம். அவங்க Pakistan அவங்க இன்னொரு 10 5% 7% வருமா அவங்க கிட்ட இருந்து அமௌண்ட்டு வருஷம் வருஷம், அவங்கள போய் கையில் வச்சுக்கிட்டு நீ நம்ம பேசிக்கிட்டு இருக்கீங்க, முடிச்சுடுங்கண்ணே முடிச்சுடுங்க முடிச்சுடுங்க அப்படின்ட்டாங்க BCCI. ஸோ இப்போ என்ன நடக்குது, பெரிய அமௌண்ட்டு பணத்தை உள்ளே கொண்டு வர இவங்க Pakistan பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே பாருங்க, Rules னா Rules தான், ஐசிசியில் இருக்கிற 10 டீமில் நீங்களும் ஒரு டீமு, அதானடா 10 டீமில் நீங்களும் ஒரு டீமு, அதனால் எல்லாருக்கும் என்ன ரூல்ஸோ அதே தான் உங்களுக்கு Rules, அதானடா அப்படின்னு ICC PCB Pakistan cricket board சொல்கிறத கேட்டுக்கிட்டு BCCI கிட்ட வாயை விட்டுருந்தா என்னால் நடந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஐசிசிக்கு ரெவன்யூவில் என்னென்னலாம் பிரச்சனை வந்திருக்கும். நம்பர் 1, India இல்லை அப்படின்னா வியூவர்ஷிப்பே கம்மி. நீங்கள் ஸ்கை ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து ஹாட் ஸ்டார், ஜியோ ஹாட் ஸ்டார், என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எதை எடுத்தீங்கனாலும் ரெவன்யூ மேஜராக இங்கேருந்து இருக்கிற வியூவர்ஷிப்லேருந்து தான் அவங்களுக்கு போகுது.
மற்ற அந்த ஸ்கை ஸ்போர்ட்ஸ் மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் கூட அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் தான் கிரிக்கெட் மேட்சஸை, India மேட்சை நிறைய பார்க்குறாங்களாமா. நேட்டிவ் அமெரிக்காக்காரன், ஆஸ்திரேலியாக்காரன், ஆப்பிரிக்காக்காரன் அந்த ஃபாக்ஸ் கிரிக்கெட்டில் போகும்போது பார்க்குறத விட அங்கே ஓடுற India மேட்ச்க்கு தான் வியூவர்ஷிப் அதிகமாக. ஏன்னா அங்கே வந்து அந்த ஊர் ஆளும் பார்க்குறான், மற்ற ஊர் ஆளுகளும் பார்க்குறான், இந்தியர்களும் பார்க்குறாங்க. virat kohli ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பல ஒரு நாட்டுக்காரங்களும் அமெரிக்காவில் இருக்கிறவங்க, ஆஸ்திரேலியா இருக்கிறவங்க அந்தந்த நாட்டு டிவி ஆன் பண்ணி பார்க்குறாங்களாமா India மேட்ச்னா. ஸோ இந்தியன் பிளேயர்ஸ் இருக்கிற மேட்சுடைய வேல்யூ ஜாஸ்தி. ஸோ நான் India வை நான் ஒதுக்கிட்டேன் அப்படின்னா அப்போ இங்கே எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உண்டு, இந்த வியூவர்ஷிப் அடி வாங்கும். இப்போ வியூவர்ஷிப் அடி வாங்கிச்சுன்னா வியூஸே இல்லாததுக்கு நான் ஏன் காசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்பான்சருங்க வெளியே போயிடுவாங்க. ஸ்பான்சருங்க வெளியே போயிட்டாங்கன்னா அப்புறம் இந்த டிஜிட்டல் ப்ராட்காஸ்டர்ஸ் இருக்காங்களா, எவன்லாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு ரைட்ஸ் வாங்கி இந்த டிவி ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ், அப்புறம் இந்த ஓடிடி ரைட்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கானுங்களோ அவனுங்க வந்து எப்படி ரூபா பார்க்குறது, பல ரூபா பல கோடி ரூபா பணத்தை போட்டு ICC கிட்ட இருந்து டீலை வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க பணத்தை திரும்ப வாங்கணும்னா ஃப்ரான்ச்சைசி உள்ளே வரணும்ல, ஃப்ரான்ச்சைசி உள்ளே வரணும்னா அப்போ பிளேயர்ஸ் வியூவர்ஷிப் India இருக்கணும்ல, இப்படிங்கிற ஒரு பெரிய லாக்கில் மாட்டிக்கிட்டாங்க ICC. ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணே நீங்கள் என்ன வேணால் கதறுங்க, கூப்பாடு போடுங்க, எங்களுக்கு India தான் முக்கியம், BCCI வாங்கப்பா அப்படின்னு கும்பிடு போட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு அது என்னவா மாறுது அப்படின்னா டோர்னமெண்ட்டில் அன்ஃபேர் அட்வான்டேஜ் ஒவ்வொரு பிளேயருக்கும். இப்போ ஜாஸ் பட்லர் வந்துட்டு கடைசி மேட்ச் விளாட்றதுக்கு முன்னாடி, இப்போ அவங்களுடைய ரெண்டாவது மேட்ச் விளாட்றதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, நாங்கள் வந்து இதை பற்றி நான் என்ன சொல்கிறது சொல்லுங்கள், இது ஆரம்பத்திலே தெரிஞ்ச விஷயந்தான், இது வந்து எல்லாருக்கும் ஒரு விதி, India வுக்கு மட்டும் ஒரு விதி, அதானே, அதை விடுங்க, சரி நம்ம அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டார். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நாட்டு வீரர் ஒருத்தர், அவர் லைட்டாக சீண்டி பார்க்குறாரு, நம்ம மைக்கேல் பிரேஸ்வெல் ஃப்ரம் நியூசிலாந்து. அவர் சொல்கிறாரு, ஆமாம் அவங்களுக்கு அட்வான்டேஜ் தான் அது, என்ன பண்ணுறது, தெரிஞ்சுதானே நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டுக்குள்ளே வந்தோம், சொன்ன ஏற்கனவே சொல்லப்பட்ட எல்லாம் கன்ஃபார்ம் ஆனது தானே, அவங்க அங்கே தான் இருப்பாங்க, அங்கே தான் விளாடணும், நாங்களாம் போய் போய் அவங்க கூட விளையாடிக்கணும். கிட்டத்தட்ட வந்து India வந்து ஹோம் கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்குது, மற்ற எல்லா நாடுகளும் அவையில விளையாடுது Pakistan ஐ தவிர. என்ன நியாயம் தெரிலன்ற மாதிரி எல்லாரும் இப்போ புலம்ப ஆரம்பிச்சாங்க ஒவ்வொரு டீம்லேருந்தும். பட் இங்கே அது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதா. இன்றைக்கி BCCI தாண்டி ICC கிடையாது, BCCI is the new ICC அப்படிங்கிறதான் புதிய விதி. ஸோ இதை யாருனாலையும் மாற்ற முடியாதுங்கிற பட்சத்தில் இதை எப்படி மாற்ற முடியும்? மோனோபோலி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு அம்பானியுடைய குரூப் வந்துட்டு எல்லாத்தையும் எல்லா பிஸ்னஸும் என்னன்னா, என்னடா அவங்க பார்க்காத பிஸ்னஸே கிடையாது போல, நாளைக்கு பொட்டி கடையும் வந்து போட்டுருவாங்க போல நம்ம பக்கத்துல, என்னடா அவங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கல்ல. மோனோபோலின்னு ஒன்று இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த பிஸ்னஸ்லையும் எதிர்பார்த்தோம்னா, இன்னைக்கு எப்படி ICC நடத்தக்கூடிய இந்த கிரிக்கெட் வணிகத்தில், உலக கிரிக்கெட் வர்த்தகத்தில் எப்படி India வந்து இப்படி மோனோபோலி பண்ணுது? அப்போ இது எப்படி மாறும்? மாறும், அப்படியே எல்லாமே மாறும். அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் பேச போகிறோம். இன்னும் சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் அதுவரை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இந்த வீடியோவுடைய முக்கியமான இந்த க்ரக்ஸ் எப்படி இருந்துச்சு, இதில் நீங்கள் என்ன இன்ஃபர் பண்ணுறீங்க, உங்களுடைய புரிதல் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.